Welcome to Padma Kumari sinehithi channel. இன்றைக்கி மீன் கழுவுற வீடியோவோட ஒரு சின்ன உரையாடலை நான் வந்து உங்கள் கூட என்ன செய்ய போகிறேன், பகிர்ந்துக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வேஸ்டேஜே இல்லாமல் நான் எவ்வளவு சூப்பராக இந்த மீனை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்கு. ஒரு தங்கம் வந்து தன்னுடைய அக்கா வீட்டுக்கு வராங்க. அக்கா வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கா. அக்கா அக்கா மகளிர் தினம் எல்லாரும் கொண்டாடினாங்க அக்கா, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உழைக்கும் பெண்களுக்கான ஒரு தினம் தானக்கா இந்த மகளிர் தினம். உழைப்புக்கேற்ற ஊதியம் கேட்டும் தனக்கு வந்து வேலை நேரத்தை குறைக்க சொல்லியும் தானே மக்கள் போராடினதனுடைய விளைவு தானே நமக்கு மகளிர் தினம் வந்து இன்றைக்கி நாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அப்போ அவங்களுக்கு மாத்திரம்தான் வந்து மகளிர் தினமாக்கா. நம்ம கிச்சனில் வந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நம்ம வேலை செய்கிறோமேக்கா, நமக்கு வந்து எந்த விதமான ஓய்வும் கிடையாதுக்கா. ஓய்வோ நமக்கு வந்து ஊதியமோ நமக்கும் கொடுக்கல. அப்போ நாம் வந்து ஏன்க்கா போராடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கிட்ட தங்கச்சி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு அக்கா சொல்கிறாங்க, ஆமாடி, காலையிலேருந்து பாவம் எழுந்திருச்சு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு வாசல் பெருக்கி கோலம் போட்டு பால் காய்ச்சி குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கட்டி வீட்டுக்காருக்கு சாப்பாடு கட்டி காலையில் ஆரம்பித்து ராத்திரி பத்து பதினோரு மணி வரைக்கும் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு எந்த விதமான ஊதியமும் கொடுக்கறது இல்லை தாண்டி, இதை பற்றி யாருமே பேச மாட்டேன்றாங்க. நீ இன்னைக்கு கேட்குறது வந்து ஒரு சரியான ஒரு விஷயத்தை தான் நீ கேட்குற, எனக்குமே இது பல நாள் வந்து தோணிட்டு தாண்டி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல, உடனே என்ன பண்ணுறாரு வீட்டுக்காரு கேட்டுட்டாரு, தங்கை வீட்டுக்காரு கேட்டுட்டாரா. அவர் உடனே ஓடி வந்து, அதெல்லாம் உழைக்கும் பெண்களுக்கு தான் இந்த மகளிர் தினம்லாம், உனக்கு எதுக்குடி நீ கேட்குற, நீ தான் காலையில் ஆரம்பித்தா உட்காந்து சன் டிவியில் உட்காந்து எல்லா விதமான சீரியலும் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறியே, உனக்கு எதுக்காக வந்து ஓய்வு வேணும், உனக்கு எதுக்காக சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு யார் கேட்குறா? அந்த தங்கையோட வீட்டுக்காரு கேட்குறாரு. கரெக்டு தானேங்க. காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டுற வேலை இல்லை, எல்லா வேலையும் மாமியார் செய்ய இவங்க உட்காந்து என்ன பண்ணுறாங்க, சன் டிவியில் உட்காந்து எல்லா சீரியலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்களேன். பாவம் தானே அந்த அம்மா, வயசான அம்மா. உடனே மாமியார் அங்கே வந்துட்டாங்க. மாமியார் சொல்கிறாங்க, மீதியை ஏன் விட்டுட்ட, மீதி நேரம் முழுக்க பக்கத்து வீட்டில் உட்காந்து ஊர் வம்பு பேசுகிறதே உன் பொண்டாட்டி தொழிலாக வச்சுருக்கான்னு சொல்கிறாருங்க. அப்போ ஆமாம்மா, இவெல்லாம் போய் எதுக்குமா கேட்குறா அப்படின்னு கேட்ட உடனே, அக்கா கேட்டாலும் பரவாயில்லம்மா, அக்கா காலையிலேருந்து என்ன பண்ணுறா, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டுறதுலேருந்து எல்லா வேலையும் அக்கா இழுத்து போட்டு செய்கிறாங்க, அதனால் அக்கா பேசுகிறது நியாயமான ஒரு விஷயம். அக்கா நீ என்ன பண்ணுறக்கா, நீ கண்டிப்பாக கேட்கலாக்கா அப்படின்னு என்ன செய்கிறாரு கொழுந்தனார் சொல்கிறாரு. அவர் சொல்கிறது உண்மைதாங்க, அவர் வந்து பொய்யெல்லாம் ஒன்றுமே சொல்லலைங்க, அவர் சொல்கிறது நிஜம்தான். நம்ம குடும்பம், நம்ம கணவர், நம்ம குழந்தைகளுக்கு செய்யறதுக்கு போய் நாம் வந்து சம்பளம் கேட்கலாமா அப்படின்னு அக்கா கேட்குறாங்க. இது எப்படி நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, எனக்கு